ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நமது அருமை குருநாதர் வாக்கியோகி டாக்டர் சி Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம், தென்காசி மாவட்டத்திலிருந்து. திருமண வயதை எட்டிய அனைத்து பெற்றோர்களுக்கும் தன்னுடைய குழந்தைகளுடைய திருமணம் எப்போது அப்படிங்கிற கேள்வி எல்லா பெற்றோர்களும் எழக்கூடியதாங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட கடந்த காலத்தில் வந்த ஒரு வாடிக்கையாளருடைய கேள்வி என்னென்னா, ஒரு அம்மா வந்து தன்னுடைய மகனுக்கு வந்து ஏன் இவ்வளவு வயது ஆகியும், இந்த ஜாதகருக்கு வயது 40 வயது ஆகுதுங்க, ஏன் இவ்வளோ நாட்களாக வந்து என்னுடைய மகனுக்கு வந்து ஏன் திருமணம் அமையலை அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து கேட்குறாங்க. அந்த ஜாதகர் பிறந்த லக்னம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம லக்னம் தனுர் லக்னத்தில் அவர் பிறந்திருக்காரு. இன்றைய வயது லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச லக்னம், பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் இயங்கிக்கிட்டு இருக்குங்க. ஏன் கடந்த காலத்தில் இந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்புகள் அமையலை அப்படிங்கிறத நம்ம AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையில் எவ்வளோ எளிமையாக சுட்டிக்காட்டுது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இவருடைய லக்னம் தனுர் லக்னத்திலேருந்து 3ஆம் பாவம் அப்படிங்கிறது தான் ஒரு வீரியம் அப்படின்றத குறிக்கக்கூடிய ஒரு பாவகமாக நம்ம AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையில் எடுத்துக்கிறோம். ஸோ இந்த 3ஆம் பாவகம் கும்ப லக்னம் போகும்போது இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி சனி பகவான் 9ஆம் பாவகத்தில் பாக்கியஸ்தானத்தில் நல்ல நிலையில் தான் இருக்கிறாருங்க. ஆனால் இந்த 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் 6ஆம் இடத்தில், அதாவது ALP லக்னத்துக்கு 6ஆம் பாவகத்திலையும் 7க்கு 12ஆம் பாவகத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகருக்கு திருமணத்திற்கான ஒரு காலகட்டம் சாதகம் இல்லாததை சுட்டிக்காட்டுது. அடுத்து நீங்கள் மீன லக்னம் எடுத்துட்டீங்க அப்படின்னா லக்னாதிபதி குரு பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 10ஆம் பாவகத்தில். அப்போ இந்த ஜாதகருடைய எண்ணங்கள் ஃபுல்லாக எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னா தொழில் சார்ந்த அழுத்தங்கள். அவர் முழுக்க முழுக்க எதில் கவனம் செலுத்திருப்பார் அப்படின்னா வேலை வேலை தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் வந்து அதிக கவனம் செலுத்தியிருப்பார். அப்போ திருமணத்திற்கான 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புதன் பகவான் அவருக்கு 7க்கு 12ஆம் இடம், ஏழுக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இந்த திருமண தாமதம் தடையை ஏற்படுத்தியிருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். இன்னைக்கு அவருடைய வயது லக்னம் அப்படிங்கிறது மேச லக்னம், ALP லக்னம் போயின்னு இருக்கு. இந்த லக்னாதிபதி செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில். அப்போ ஜாதகர் இந்த ALP லக்னம் எப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அப்போதான் அவருடைய ஃபோக்கஸ், அதாவது அவருடைய எண்ணமானது இந்த திருமணத்துக்கு தயாராக இருக்கும். ஆனால் நட்சத்திராதிபதி அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அப்போ கடந்த 4 வருட காலங்களாக இந்த கேது பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது இந்த ஜாதகரே பிரச்சனைக்கு காரணமாக இருந்திருப்பார். ஸோ அப்போ திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஸோ இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னா 4ஆம் பாவகத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது ஜாதகர் எப்படி இருக்கிறாரு? சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நான் நல்லா தானே இருக்கிறேன். ஸோ அவருடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக எப்படி இருக்கும்? சுகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கும். ஸோ 4ஆம் அதிபதி சந்திரன் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்னா அம்மாவுடைய பேச்சை கேட்டுட்டு இவர் என்ன பண்ணுவார்னா சில முடிவுகளை எடுப்பார். சுகத்திலே அடிமை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போது இந்த 7ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது அம்மாவுக்கு எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த 2ஆம் இடத்தில் ராகு பகவானும் 8இல் கேது சம்பந்தப்படும் போது, 11ஆம் அதிபதி சனி பகவான் 7ஆம் இடத்தில் சம்பந்தப்படும் போது இந்த ஜாதகருக்கு 2ஆம் தார திருமண வரன்களை அமைச்சு கொண்டா இந்த ஜாதகருக்கு இந்த 7/2/2024 திருமணத்துக்கான ஒரு காலகட்டமாகவும், யாருக்குனவே இந்த மாதிரி ஒரு வரன்கள் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக தாராளமாக இந்த காலகட்டத்திலே இந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இது போல் எளிமையாக உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பலன் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையை நீங்கள் ஒவ்வொருவரும் படிங்க. வருகிற செப்டம்பர் 21ஆம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு வந்து ஆரம்பமாகுது. நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த அடிப்படை ஜோதிடப்புல நீங்கள் பங்கு பெறுங்க. முன்பதிவை செய்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் ALP ஆஃபீஸை வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்பதிவை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு முன்பதிவு செய்த பிறகு உங்களுக்கு அடிப்படை வகுப்புக்கான வீடியோஸ் வந்து அனுப்பப்படும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையாக உங்கள் வகுப்பு அமையும். அப்படிங்கிறதுனால நீங்கள் அனைவரும் கலந்து கொள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வளமுடன். நன்றி.